Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் சுபேர் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தேர்தல் பரபரப்பு ஒரு பக்கம், கூட்டணி இதெல்லாம் கணக்குகள் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருந்தாலும், தேர்தல் நெருங்குற நேரத்தில் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் இவங்கெல்லாம் தங்களுடைய டிமாண்டுகளை வைப்பாங்க. ஏன்னா தேர்தல் காலம்ன்றனால அது நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு. இப்போ அந்த வகையில் நீண்ட காலமாக ஏறத்தாழ இருபது ஆண்டுகளாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை பிரதான கோரிக்கையாக அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் வைத்து கொண்டு வந்தனர். அதற்கு வந்து ஓய்வூதிய ஆய்வறிக்கை முதலமைச்சரிடம் கொடுக்கப்பட்டது. அது சம்பந்தமாக ஆலோசனை நடத்தினாங்க. இப்போ ஓய்வூதிய திட்டத்தை அறிவிச்சிட்டாங்க. இருபது ஆண்டுகளாக எதிர்பார்த்த அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு இது ஒரு பெரிய ஜாக்பாட் அப்படின்னு எடுத்துக்கிறதா? இது வந்து தேர்தலில் என்ன மாதிரி பிரதிபலிக்கும்?
இல்லை, பொதுவாகவே திமுகவுக்கு வந்து அந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸோடைய ஓட்டுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. அவங்க காலகாலமாக பல்காக போட்டுட்டு இருந்த ஓட்டு, அதில் தேர்தல் அறிக்கையிலேயே கொடுத்துருந்தாங்க ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை நாங்கள் கொண்டு வருவோம் அப்படின்னு. அது கிட்டத்தட்ட நாலு நாலரை வருஷம் போச்சு. கிட்டத்தட்ட பதிமூணாயிரம் கோடி ரூபாய் இதுக்கு அலாட் பண்ணியிருக்காங்க. இது நிறைய ஸ்கீம்ஸ், ரொம்ப கவர்ச்சிகரமான திட்டங்களை அள்ளி கொடுத்துருக்கார் முதலமைச்சர். அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் தான் பார்க்கணும். அதாவது கடைசியாக அவர் வாங்கின சம்பளத்தில் ஃபிஃப்டி பர்சன்ட் பென்ஷன். இப்போ ஒருத்தர் ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்கினார்னா அவருக்கு மாதம் மாதம் கடைசி சம்பளத்தில் ஐம்பது பர்சன்ட் அவங்களுக்கு வந்து பென்ஷன்.
ரிட்டையர் ஆகும்போது வாங்கக்கூடிய கடைசி பென்ஷன் சம்பளம்.
அப்புறம் கருணை அடிப்படையில் போடக்கூடிய வேலையும் உடனே போடுற மாதிரி சொல்றாங்க. பத்து வருஷம் நீங்க ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல இருந்துட்டு நீங்க விஆர்எஸ் வாங்கினாலும் பேசிக் ஒரு பென்ஷன்ற மாதிரி ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. நிறைய திட்டங்களை அறிவிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இருபது வருடம் அவங்களோட நீண்ட நெடுங்கால ஒரு கோரிக்கையை இன்னைக்கு வந்து கொடுத்துருக்காங்க. உண்மையிலே அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு ஒரு என்ன சொல்றது ஜாக்பாட் தான் இன்னைக்கு அடிச்சிருக்குன்னு சொல்லலாம். இது தேர்தலில் கண்டிப்பாக திமுகவுக்கு பலன் கொடுக்கும். ஏன்னா எப்பயுமே அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் வந்து திமுக சார்பு நிலை எடுக்கக்கூடியவர்கள் தான். அதனால தான் அந்த அம்மா ஜெயலலிதா வந்தப்ப போராட்டம் பண்ணவங்களுக்கு இந்த எஸ்மா டெஸ்மாலாம் போட்டு வேலையெல்லாம் போகக்கூடிய அளவுக்கு பண்ணாங்க. என்னன்னா அவங்களுக்கு வந்து இந்த ஓட்டு வந்து எப்பவுமே திமுக விழுகுது. ஏன்னா அந்த தபால் ஓட்டுங்கிறது முதல்ல எண்ணுவாங்க. அதாவது அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் போடுற ஓட்டு. அதில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே எந்த முறை வந்தாலுமே திமுக தான் ஃபர்ஸ்ட்ல இருக்கும் தபால் ஓட்டுல. முதல்ல என்றது தபால் ஓட்டு தான். அப்போ அந்த ஓட்டை நம்ம இந்த முறை மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னா, ரெண்டாவது பொருளாதார ரீதியான பெரிய சிக்கல் போயிட்டு இருக்கு. மத்திய அரசினுடைய பெருசாக ஃபண்டு நமக்கு சப்போர்ட் கிடையாது. மாநில அரசினுடைய வருவாயை வச்சு தான் போடணும். ஒன்ஸ் இதை கொண்டு வந்துட்டோம்னா அடுத்து காலம் முழுவதும் இந்த அமௌண்ட்டை கொண்டு போய் சேர்க்கறதெல்லாம் பெரிய ரிஸ்கியான விஷயம். இருந்தாலும் ஒரு பெரிய முயற்சியை பெரிய வேலையை தான் இன்னைக்கு செஞ்சிருக்கிறாங்க.
ஓய்வூதியம் இல்லைன்னு சொன்னப்ப தனியார் துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் வந்து அரசு ஊழியர்களை பார்த்து எல்லாரும் ஒன்று தான், உங்களுக்கும் பென்ஷன் கிடையாது எங்களுக்கும் பென்ஷன் கிடையாதுன்னு அப்படி ஒரு கம்பேரிசன் இருந்துட்டு இருந்தது. அரசு ஊழியர்களாக போகிறவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே அனுகூலம் அப்படின்னு பார்த்தா வேலை உத்தரவாதம் அப்படின்றத தாண்டி அவங்களுக்கும் பலன் இல்லாத ஒரு சூழல் தான் இருந்தது. இன்னைக்கு அது மீண்டும் வந்திருக்குது அப்படின்ற போது அரசு ஊழியர்களுக்கு ஒரு ஒரு செக்யூர் லைஃப் அப்படின்ற ஒரு விஷயம் மீண்டும் ஏற்பட்டிருக்குது.
இல்லை, ஏற்கனவே நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது சார். உங்களுக்கு லோன் ஸ்கீம் இருக்குது, லோன் வந்து குறைந்த வட்டியில் கொடுக்குறாங்க. நிறையா ஸ்கீம்ஸ் இருக்குது.
இல்லை, இது பிரைவேட் செக்டாருக்கும்
இருந்தாலும் இல்லை, ப்ரைவேட் செக்டாரை நீங்கள் விட்டீங்கன்னா உங்களுக்கு ஒன்றுமே பிடிமானமே கிடையாது சார். நாளைக்கு வேலையை விட்டு போனால் போய் தான் ஆகணும். அது இப்போ புதுசாக வந்திருக்கக்கூடிய அந்த லேபர் ஆக்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு மணி நேரம் வேலையை நீங்கள் ஒரு வாரத்துக்குள்ளே எப்போனாலும் வாங்கிக்கலாங்கிறாங்க. மூணு நாள் கூட நாற்பத்தெட்டு மணி நேரத்தை வாங்கிக்கலாம், உங்களால் வேலை செய்ய முடிஞ்சால் வாங்கிக்கோங்க அப்படின்றாங்க. அப்புறம் இந்த எட்டு மணி நேரங்கிற ஸ்லாப் தூக்குறாங்க, வீக்லி ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்னு கொண்டு வர்றாங்க. அப்புறம் பெண்கள் வந்து ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே வேலை செய்தாங்க, அதை மாத்துறாங்க. இந்த புதுசாக வரக்கூடிய சட்டங்கள்லாம் பார்க்குறப்ப பிரைவேட் கம்பெனியில் இருக்கக்கூடியவங்களுக்கு எந்த விதமான பாதுகாப்புமே இல்லை. அவங்க நாளைக்கு வேலையை விட்டு தூக்கலாம்னா போயிடலாம். உதாரணத்துக்கு எம்எஸ்சி எம்எட் படித்த ஒரு டீச்சர் இருக்காங்கன்னு வச்சுங்களேன், தனியார் பள்ளிகளில் பத்தாயிரத்துக்கு வேலைக்கு பார்க்குறவங்களாம் இருக்காங்க, எனக்கு தெரியும். அதே எம்எஸ்சி எம்எட் படித்தவங்க லட்சக்கணக்கில் கவர்மெண்ட் ஸ்கூலில் வாங்குற ஆட்கள் இருக்காங்க. அதே டீச்சர்ஸ் வந்து பத்தாயிரம் பதினஞ்சாயிரத்துக்கு வேலை பார்க்கக்கூடிய ஆட்கள்லாம் இருக்காங்க. ஒரு பெரிய கொடுமையெல்லாம் என்னன்னா, ஒரு பிரைவேட் ஸ்கூலில் வாட்ச்மேனுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம், டீச்சருக்கு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம், அந்த மாதிரியான வேரியேஷன்ல இருக்கு. ஏன்னா வாட்ச்மேன் வேலைக்கு, பிளம்பர் வேலைக்கு, டிரைவர் வேலைக்கு ஆள் கிடையாது. இப்போ அவங்க சம்பளம் முப்பதாயிரம் கேட்குறாங்க. மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் வந்து ஸ்கூல் டிரைவருக்கு குறைந்தபட்சம் இருபத்தாயிரம் ரூபாய் சம்பளம். அந்த ஸ்கூலில் வேலை பார்க்கக்கூடிய கிண்டர் கார்டன் டீச்சருக்கு வந்து பத்தாயிரம் சம்பளம். பிரைவேட் காலேஜஸில், செல்ஃப் எம்ப்ளாய்டு காலேஜஸில் ஒரு வேலையை போடுவாங்க, அவங்களுக்குலாம் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் தான் லெக்சரர். அவங்க பேரை கேட்டிங்கன்னா பேராசிரியர்னு போடுவாங்க. சம்பளம் கேட்டிங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபா சம்பளம், பத்தாயிரம் ரூபா சம்பளம். இவங்களும் அதே தான் படிச்சிருப்பாங்க. அப்போ கவர்மெண்ட் ஜாப்புங்கிறது தான் காக்காசாக இருந்தாலும் கவர்மெண்ட் காசு வேணும் அப்படிங்கிற மாப்பிள்ளை பொண்ணுலாம் கவர்மெண்ட் ஜாப் இருக்கான்னு தேடிட்டு இருப்பாங்கன்னா, அது ஏன் போகிறாங்கன்னா ஒரு சேஃப்டி. நம்ம வேலைக்கு விட்டு வந்ததுக்கு பிறகும் நமக்கு ஒரு பென்ஷன் வரும், நமக்கு ஒரு பாதுகாப்பு இருக்குது, லோன் ஃபெசிலிட்டி இருக்குன்ற மாதிரி அந்த விஷயங்கள் நிறையா இருந்துச்சு. இடையில இந்த இருபது வருஷமாக ஏகப்பட்ட குழப்பங்கள் இருந்துச்சு. மீண்டும் அவங்க காற்றில் அடைமழை அடித்திருக்கிறத பார்க்கணும்.
இந்த பிரச்சாரம் தானே பெருசாக இருக்கும். அதாவது தேர்தல் அறிக்கையில் திமுக கூறியிருந்தது பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்துவோம் என்று, அரசு ஊழியர்கள் பிரச்சனையை சரியாக கையாளலை, ஆசிரியர்கள் பிரச்சனையை கையாளலை அப்படின்லாம் அடுக்கான பிரச்சனை. இப்போ தோற்றமும் பார்த்தீங்கன்னா அரசுக்கு எதிராக அரசு ஊழியர்கள், செவிலியர்கள், மருத்துவர்கள் இப்படின்னு ஆர்ப்பாட்டம் பெருசாக இருக்குதுன்னு சொல்லும்போது ஒரு ஏரியாவில் பேரிகார்டை போட்டுருச்சு திமுக அரசாங்கம். இன்னும் எஞ்சி இருக்கிற இந்த சில விஷயங்களையும் கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது சரி பண்ணிருச்சுன்னா அந்த தோற்றம் முழுமையாக மறைஞ்சிடுமா?
இல்லை, எல்லா தேர்தல் நேரங்களிலும் ஆளுகின்ற அரசாங்கத்தை நெருக்கடி கொடுப்பதற்கு தேர்தல் நெருங்குறப்ப அவங்க கோரிக்கையில் வைப்பாங்க. இப்போ திமுக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி, அதை செய்யக்கூடிய வேலை தான். சாத்தியமான விஷயத்தை செய்வாங்க. உதாரணத்துக்கு edappadi பழனிசாமி போன முறை என்ன பண்ணார்னா, பத்து புள்ளி ரெண்டுன்னு இடஒதுக்கீடுன்னு அனௌன்ஸ் பண்ணார், வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு. அது சாத்தியம் இல்லைங்கிறது பலருக்கும் தெரியும். ஏன்னா ஒட்டுமொத்தமாக பத்து புள்ளி ரெண்டு போச்சுன்னா நைன்டி பர்சன்ட்டுக்கு போயிடும், அதுக்கு மேலே கோர்ட்டுக்கு போவாங்கன்னு அவருக்கும் தெரியும், வாங்கினவங்களுக்கும் தெரியும், கொடுத்தவருக்கும் தெரியும், நடக்காதுன்னு. அப்புறம் ஆட்சி மாற்றம் ஏற்படுத்தி உச்சநீதிமன்றம் வரைக்கும் போனாங்க, இன்னைக்கு வரைக்கும் வழக்குன்னு வச்சுங்களேன். அப்போ அந்த தேர்தல் நேரத்தில் கொடுத்த வாக்குறுதிகளை எப்படியாவது இப்போ இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமே அதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்கிறதுல பெரிய பெரிய அளவில் ஒரு ஃபண்டு தேவைப்படும். இது எப்படி கொண்டு போக போறாங்கிறது தெரியல. ஏதோ ஒரு ஐடியா வச்சிருப்பாங்க. அப்போ இந்த பிரச்சனைகளை தேர்தல் நேரங்குள்ள சரி பண்ணக்கூடிய வேலை செய்வாங்க. அடுத்து நர்சஸுடைய பிரச்சனை இருக்குது, அப்புறம் துப்புரவு பணியாளர் பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் ஒன்று ஒன்றா கிளியர் பண்ணுவாங்க கண்டிப்பாக.
திமுக கூட கூட்டணியில் இருந்து விலகிவிடும் congress, விஜயுடன் தான் கூட்டணி அப்படின்னு காங்கிரஸ்குள்ளேருந்தே ஒரு பெரும் தரப்பு பேசிகிட்டு இருந்துச்சு. பிரவீன் சக்கரவர்த்தி அவர் ட்விட்டர்லாம் போட்டு இன்னும் பரபரப்பை அதிகப்படுத்தினார். மாணிக்க தாகூர் அவர் கூட சேர்ந்து பேசியது. அப்புறம் கூட்டணி கட்சிகள்லாம் நீங்கள் உங்கள் அளவுகோல் என்னவோ அதுக்குள்ளே தான் நீங்கள் பேசணும்னு திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளை பார்த்து பேசியது. இப்படியெல்லாம் போயிட்டு இருக்கும்போது விஜயோடலாம் கூட்டணி இல்லைங்க, நாங்கள் திமுகவில் தான் கூட்டணி, அங்கே தான் பேச்சுவார்த்தை நடத்துகிறோன்னு தமிழ்நாடு congress மேலிட பொறுப்பாளர் கிரீஷ் சோடங்கர் பேசியிருக்காரு. அப்போ விஜய்க்கு கொஞ்சம் அதிர்ச்சி தானே இது? இல்லை Congress குள்ளே இப்படியே தான் மாறி மாறி பேசுவாங்கன்னு அப்படி எடுத்துக்கிறதா?
congress Congress டபுள் கேம் ஆடுது. இது வந்து முதல்ல வந்து Congress இருக்கக்கூடிய திமுக எதிர்ப்பாளர்கள் தான் பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி செய்தி வந்துச்சு. நம்மளும் கூட அது மாதிரி தான் இருக்கும். ஏன்னா மேல்மட்டத்தில் சோனியா காந்தி, ராகுல் காந்தி மட்டத்தில் இது வந்து ஒரு சரியான பாதையில் அவங்க போயிட்டு இருக்கிறாங்கிற மாதிரி நினைச்சாலும் கூட மேல்மட்டத்தினுடைய ஆதரவோடு தான் அவங்க பேசியிருக்கிறாங்கிறது தான் இப்போ அதிர்ச்சிகரமான தகவலாக இருக்கு. இப்போ அவங்கள வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்குங்கிறத அவங்க விரும்புறாங்க. இன்னைக்கு பேசின கிரீஷ் சோடங்கர் என்ன சொல்றாருன்னா, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுத்தா யாரு தான் வேணாம்பா அப்படிங்கிறாரு. காசு எப்படி இருந்தாலும் எனக்கு பரவாயில்லங்கிறாரு, சம்பாதிக்கிறது எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் பேசுறாரு. அப்போ ஒன்னமும் அவர்களுக்குள்ள அந்த ஆட்சி அதிகாரத்தில் பங்கு. நியூயார்க் விஷஸ் விஷஸ் வாங்குறதுக்காக செல்வ பெருந்தகை போயிருக்காரு. செல்வ பெருந்தகை போனோடனே என்ன சொல்றாங்க உங்க அகில இந்திய தலைமைன்னு கேட்டதுக்கு, இல்லை ஆட்சி அதிகாரத்தில் பங்குறதுல கொஞ்சம் உறுதியாக இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு பிறகு தான் இவர் சிஎம் வந்து ப சிதம்பரத்தை கூப்பிட்டு கிளியர் கட்டாக சொல்லிட்டார், ஒன்று இருக்கிறதா இருங்க, அது மாதிரியான சான்ஸே கிடையாது. பார்த்தீங்கன்னா edappadi பழனிசாமி பல குழப்பங்களுக்கு மத்தியில் ஒவ்வொரு நாளும் ஒரு நிர்வாகி வெளியில் போயிட்டு இருக்கார். நான் தான் முதலமைச்சர், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு இல்லைங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு இருக்காரு. உங்களை தொடர்ந்து நாங்கள் வெற்றி பெற வச்சுட்டு இருக்கிறோம், இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய கூட்டணியில் நாங்கள் தான் உங்களுக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதிகமாக பத்து சீட் கொடுத்தா கூட பத்து சீட் தான் ஜெயிக்க வச்சுட்டு இருக்கோம். இந்த மாதிரி எங்களுக்கே நீங்கள் வந்து உள்ள உட்காந்துக்கிட்டு இந்த மாதிரியான வேலைகள் செய்யக்கூடாது, குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடாது. இருக்கிறார் நேரம் இல்லாட்டி போங்கன்ட்டார் முதலமைச்சர். அவர் இதுக்கு மேலே ப சிதம்பரத்தை கூப்பிட்டு நீங்க இருக்கிறா இருந்தா இருங்க, இல்லாட்டி வந்து கிளம்பிருங்க, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை காம்பன்சேட் பண்றதுக்கு எனக்கு பெரிய விஷயம் கிடையாது. மூணு பர்சன்ட் இருக்கு, நாலு பர்சன்ட் இருக்கு, உங்களுக்கு இருபத்தஞ்சு சீட் கொடுக்கறதுக்கு ops, ttv, ramadoss எல்லாத்துக்கும் ஆளுக்கு நாலஞ்சு சீட் கொடுத்தா உள்ள கொண்டு வந்து பேலன்ஸ் பண்ணிட்டு போயிடலாம் அப்படிங்கும் போது அதை வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொன்னதுக்கு பிறகு தான் இன்னைக்கு கிரீஷ் சோடங்கர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, விஜயோடு நாங்கள் பேசல, விஜயோடு பேசுறது வதந்தி அப்படின்னு சொல்றாரு. விஜயோடு பேசுறதுக்கு வதந்தின்னு சொல்றப்ப ஏன் நீங்க வந்து பிரவீன் சக்கரவர்த்தி மேல நடவடிக்கை எடுக்கல? பிரவீன் சக்கரவர்த்தி கடுமையா கூட்டணியில் இருக்கக்கூடிய அரசாங்கத்தை யூபியோட ஒப்பிட்டு நீங்க பேசுறீங்க, தப்பான டேட்டா சொல்றீங்க. அதை congress கட்சியில் கூட எம்பிகளே கண்டிக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் பிரவீன் சக்கரவர்த்தி மேல ஏன் நடவடிக்கை எடுக்கல, ஏன் ஒரு கண்டன அறிவிக்கை கொடுக்கல? திமுக நிர்வாகி ஒருத்தர் Congress ஐ நோக்கி இந்த மாதிரி கேள்வி கேட்டா சும்மா இருப்பாங்களா? இல்ல அவங்க நடவடிக்கையே எடுத்திருப்பாங்க. congress நிர்வாகி ஒரு மூத்த நிர்வாகி இருக்கிறாரு, அது என்னைக்கே ஒரு டங் ஸ்லிப்ல வர்றதோ ஒரு உணர்ச்சி வசப்பட்டு பேசுறதா பரவாயில்ல, தொடர்ந்து பேசுறாங்க. பிரவீன் சக்கரவர்த்தி பேசுறாரு, அப்புறம் சில எம்பிகள் பேசுறாங்க, மேலிட பொறுப்பாளர் பேசுறாரு, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு இன்னைக்கு கூட ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கிடைச்சு வேணாம்னு சொல்லுவோமான்னு கேட்கிறாரு. அப்ப உங்களுடைய எண்ணம் என்ன? நீங்க எந்த கட்டமைப்புல இருக்கிறீங்க? நாங்க ஒண்ணும் வந்து பூத் லெவல்ல ஸ்ட்ராங் பண்ண போறோம் நீங்க பேசியிருக்காரு. இனிமேல் தான் ஸ்ட்ராங் பண்ணி, இனிமேல் தான் விவசாயம் பண்ணி, இனிமேல் தான் அறுவடை பண்ணணும். ஆல்ரெடி பிஎல்ஓ ஒன்னு, பிஎல்ஓ டூ, பிஎல்ஓ த்ரீ வரைக்கும் திமுக வேலை பார்த்துட்டு இருக்கு. நூறு நபருக்கு ஒருத்தர், பத்து நபருக்கு ரெண்டு பேருங்கிற மாதிரியான வேலையை போட்டு அவங்க கிரவுண்ட் லெவலில் இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. உங்கள்கிட்ட என்ன கட்டமைப்பு இருக்கு? இளைஞர்கள்ன்றது மொத்தமா இல்ல, கட்டமைப்பு இல்ல, உட்கட்சி பிரச்சனை, இத்தனைக்கு மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் பங்குனா நீங்க vijay கூட போங்க, vijay கூட போய் நாற்பது சீட் கொடுப்பாரு, முப்பது சீட் கூட கொடுப்பாரு. ஏன்னா அங்க ஆள்லாம் வந்து அலைஞ்சிட்டு இருக்காங்க. நீங்க வாங்கி உங்களுக்கு வேலை பார்க்கறதுக்கு யாரு இருக்கு? அவங்களுக்கும் புதுசாக தெரியாது, அந்த பசங்களுக்கும் அரசியல் தெரியாது, பூத் லெவல் மேனேஜ்மெண்ட் தெரியாது, கிரவுண்ட் ஒர்க்கு தெரியாது, உங்கள்கிட்ட ஆளே இல்லை. எங்க போய் இங்க விவசாயம் பண்ணுவீங்க?
அப்ப இது வந்து அங்க இருக்கக்கூடிய ஆட்களை வந்து வேறு பண்ணாங்க. இது ஒரு பெரிய லாபி இருக்கு சார். தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாடாளுமன்ற உறுப்பினர், சிட்டிங் எம்பி, அவர் எம்பி சீட்டு வாங்கினதே ஒரு மேலிடத்துலவே ஒரு பெரிய ப்ரெஷர் போட்டு தான் சீட்டு வாங்கினார். அவங்களாம் ஒரு லாபி பண்றாங்க. அவங்களாம் ஒரு லாபி பண்ணி எப்படியா ராகுல் காந்தி எவ்வளோ கொண்டு வந்து சேர்த்து இது வேறு ஒரு அரசியல் சார். அது அந்த அரசியல் நம்ம பேசக்கூடாதுன்னு நினைக்கிறோம். அந்த அரசியல் இவங்க பண்ணணும்னு நினைக்கிறாங்க தமிழ்நாட்டில். அது ரொம்ப ஆபத்தான அரசியல். அதை வந்து ராகுல் காந்தி எப்படி சம்மதிக்கிறாருங்கிறது தெரியல. இதுல வந்து மல்லிகார்ஜுன கார்கே வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாராம், திமுக கூட்டணி தான், ஏன்னா நம்முடைய கட்டமைப்பு என்ன அப்படிங்கிறது. அவர் ஒரு மூத்த அரசியல்வாதி, ஏழு எட்டு முறை எம்எல்ஏ, அமைச்சராக பல பல்வேறு பொறுப்புகள் இருந்தார். தென்மா பகுதியை சேர்ந்தவர்னால இந்த அரசியல் அவருக்கு புரியுது. கர்நாடக மாநிலத்தை சேர்ந்தவர்னா கூட இந்த கிரவுண்ட் ரியாலிட்டி, கிரவுண்ட்ல congress எப்படி இருக்கு, இந்த மக்களுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்குங்கிறத ரொம்ப தெளிவாக புரிஞ்சு வச்சிருக்காரு. அவரு தெளிவாக சொல்லியிருக்காரு, திமுக கூட்டணிங்கிறதா சரியான கூட்டணி, சரியான பாதை. அந்த விஜய்ங்கிறதெல்லாம் வந்து நமக்கு வந்து சரியா சாத்தியம் இருக்காங்கிறத மல்லிகார்ஜுன கார்கே திட்டவட்டமாக சொல்லியிருக்காரு. ராகுல் காந்திக்கு சில தப்பான டேட்டாஸ் கொடுத்துருக்காங்க. விஜய்க்கு முப்பது பர்சன்ட் இருக்கு, முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் இருக்கு, ஆட்சி அமைச்சோம்னா ஆட்சியில் பங்கு வந்துடலாம், மீண்டும் congress வந்து தமிழ்நாட்டில் வந்து உட்காந்துரும் அப்படிங்கிற மாதிரி பல்வேறு தரப்பில் கொடுத்துருக்காங்க. அவர்கள் இரட்டை வேடம் போடுகிறார்கள்ங்கிறதான் உண்மை. ஆனால் திமுக ரொம்ப தெளிவாக அந்த ஒரு வீடியோ எடுத்திருக்காங்க. ஒன்று இருக்கிறதா தான் இருங்க, இல்லாட்டி போங்கன்னு சொன்னதுக்கு பிறகுதான் கிரீஜோடங்கர் வந்து இன்னைக்கு வந்து நாங்கள் விஜயோட பேசவே இல்லை, அது வதந்தி அப்படிங்கிற கூட்டணி சம்பந்தம் விஜயோட பேசல, கூட்டணி சம்பந்தம் விஜயோட பேசலைன்னா ஏன் நீங்க வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்குங்கிற ஒரு ஆஃபர் அவர் வைக்கிறாரு, அதை கேட்கிறப்ப ஏன் நீங்க வந்து கொடுத்தா நாங்கள் வாங்கிக்கிறோம்னு சொல்றீங்க? ஆசை இருக்க போய் தானே பேசியிருக்கீங்க. அப்ப இப்போ இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த மூவ்மெண்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்.
தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி வைத்தால் காங்கிரஸுக்கு பெரிய லாபம் அப்படின்னு தான் காங்கிரஸில் ஒரு தரப்பு கருதுது. ஆனால் vijay கட்சியில் பெரிய கிரவுண்டு ரியாலிட்டி அப்படி இல்லை, அடிப்படை கட்டமைப்பு இல்லை, அங்கே யார் வேலை செய்வது அப்படின்லாம் நீங்கள் கேட்குறீங்க. இப்போ செங்கோட்டையன் போயிருக்கிறாரு, jcdprabhakaran போயிருக்கிறாரு. jcdprabhakaran அந்த கட்சியில் சேர்ந்தவுடன் தொலைக்காட்சியில் ஃபோனை எடுக்கும்போது அவர் சொல்கிறாரு, நான் முதல் முறையாக எம்ஜிஆரை பார்க்கும்போது எனக்கு எப்படி மனதில் தோன்றியதோ அதே போன்று விஜயை பார்க்கும்போதும் எனக்கு தோன்றியிருக்கிறது அப்படின்றார். கிட்டத்தட்ட எம்ஜிஆரும் விஜயும் ஒன்று அப்படின்னு jcdprabhakaran சொல்கிறார் அப்படின்னு சொல்லும்போது யதார்த்தத்தில் மக்களிடத்தில் ஒரு விஜயை எம்ஜிஆராக பார்க்கக்கூடிய அந்த எண்ணம் வந்துவிட்டதா? இன்னும் ஏராளமான ஒரு எம்ஜிஆரை பார்த்தவர்கள், எம்ஜிஆருடன் கட்சியில் இருப்பவர்கள் இப்போ அதுக்காக அந்த கட்சியில் இருக்கவங்களாம் இனி vijay பக்கம் வந்துருவாங்க அப்படின்னா காங்கிரஸுக்கு அது பெரிய பலமா இருக்காதா? அதனால கூட்டணியெல்லாம் எப்படி எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லும்போது எம்ஜிஆர் congress அப்படின்றதே ஒரு இயற்கையான கூட்டணி அப்படின்ற மாதிரி ஒரு கருதுவாங்க.
இல்லை, முதல்ல இந்த jcdprabhakaran, Sengottaiyan, jcdprabhakaran சேர்றதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவர் பையன் போய் சேர்ந்தார். பையன் போய் சேர்ந்தார். இவங்க எல்லாமே எம்ஜிஆர் காலத்து ஆட்கள். இவங்க ரொம்ப நாள் ஆச்சு அரசியலுடைய கிரவுண்ட் ரியாலிட்டி தெரிஞ்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அவர்கள் தனிப்பட்ட செல்வாக்கெல்லாம் கிடையாது. jcdprabhakaran தொகுதியில் நின்று ஒரு ஐம்பதாயிரம் ஓட்டு வாங்கிடுவார், செங்கோட்டையனாவது ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஓட்டு வாங்குவார். மீதி ஆட்கள்லாம் கட்சியினுடைய அந்த ஷேடோவில் தான் இருந்தாங்களே தனிப்பட்ட செல்வாக்கெல்லாம் கிடையாது. இப்போ என்னன்னா இவங்களுக்கு வந்து அதிமுகவில் பிடிமானம் இல்லை. அதிமுக பல பிளவுகளாக இருக்கு, குழப்பமா இருக்கு. இவர் ops அணியில் இருந்தவர், edappadi முரண்பட்டு ops அணியில் இருந்தவர். இவருக்கு வேற போற இடம் கிடையாது. திமுக கூட போட்டணி போறது, திமுக தான் இவ்வளவு அரசியல் பண்ணிருக்காங்கிறதுனால இவர் கண் பார்வைக்கு அது வந்து கண்ணாடி மாத்திருப்பார் போல, எம்ஜிஆரா தெரிஞ்சிருக்காரு vijay. எம்ஜிஆரை பார்த்தவர்கள், எம்ஜிஆரை பழகியவர்கள், எம்ஜிஆரோடு பயணம் செய்தவர்கள் இவரை எப்படி எம்ஜிஆர்னு ஏத்துக்கிறாங்கன்னு நினைக்கிறதே வந்து எம்ஜிஆருக்கு நீங்க செய்யற மிகப்பெரிய ஒரு அவமானம் அது. நான் அப்படிதான் சொல்றேன். எம்ஜிஆருங்கிறது கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினோரு வருஷம் திமுகவில் அண்ணாவோடு பயணம் பண்றாரு. அவருடைய மக்கள் திட்டங்கள் நிறைய செய்யறாரு. மன்றத்தை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தினாரு. இவர் ஊர் ஊரா பேர் பிரச்சாரம் பண்ணாரு, தொண்டர்களை பார்த்தாரு, மக்கள் பிரச்சனையை பேசினாரு. நீ என்னை வேடிக்கை பார்க்கறதுக்கு நாற்பதாயிரம் ரூபாய் கொடுன்னு வாங்குறவர் எம்ஜிஆர் ஒன்னா சார் இது? அப்போ உங்களுடைய பார்வையில் கோளாறு இருக்கு. வயதானா மெமரி லாஸ் ஆயிடுறாங்க. அந்த மாதிரி மெமரி லாஸ் ஆயிடுச்சா என்னன்னு தெரியல உங்களுக்கு. எம்ஜிஆரோடு நீங்க vijay ஒப்பிட்டு பேசுவதற்கு, எம்ஜிஆரோடு நீங்க ஒரு நாள் பழகியதற்கு அவமானப்படணும். அப்படிதான் ஒரு அதிகபட்ச வார்த்தை சொல்லணும். எம்ஜிஆருடைய குணத்திற்கும் எம்ஜிஆருடைய இந்த வள்ளல் தன்மைக்கும் எம்ஜிஆருடைய அரசியல் பார்வைக்கும் அரசியல் புரிதலுக்கும் ஆயிரம் குறைபாடுகள் இருந்தாலும் கூட ஒரு லாங் விஷன் இருந்துச்சு எம்ஜிஆர்ட்ட. vijay வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேங்கிறார். எம்ஜிஆர் வீட்டை விட்டு வெளியே வராம இருந்தாரா? ஒரு ஊர்ல இருந்து ஒரு ஊருக்கு கிராஸ் பண்ணி போறதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் போவார்ன்றாங்க. மக்கள் வெள்ளத்தில் நீந்தி மக்களோடு மக்களா இருந்தார். அப்போ எம்ஜிஆர் பார்வையில் நாங்கள் விஜயை பார்க்குறோம்னா விஜய்க்கு ஒரு கூட்டம் கூடுது. அது அது வந்து ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு கூட்டம். அவங்க வந்து உணர்ச்சி பிளம்புல ஏதாவது பண்ணுறாங்க. இந்த கூட்டத்தை பார்த்துட்டு அவங்க வந்து இவர் தான் எம்ஜிஆர் நம்புறாங்க அப்படின்னா அவருடைய அறியாமையில் இருக்கிறார்கள். அது எம்ஜிஆருக்கு அவங்க செய்யக்கூடிய அவமானமாக தான் நான் பார்க்குறேன். எம்ஜிஆரோட எப்படி பார்க்கக்கூடாது. உண்மையான எம்ஜிஆர் தொண்டர்கள், உண்மையான எம்ஜிஆர் ரசிகர்கள் வந்து இதை ஏற்றுக்குவாங்களா? vijay எம்ஜிஆர் ஒன்றா பார்க்கறது
இல்லை, இப்போ congress கூட அந்த கூட்டணிக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னும் போது vijay ஒருவேளை இன்னொரு பக்கம் நயினாரும் vijay பாஜக கூட்டணிக்கு வரணும்னு சொல்கிறாரு. தமிழிசை சவுந்தரராஜனும் இப்போ சொல்கிறாங்க ஒரு அனுமானம் தான் இருக்குது, அவருக்கு ஒரு பலம் இருக்கிற மாதிரி விஜய்க்கு ஒரு அனுமானம் இருக்குது. ஆனால் அனுபவமும் ஆட்சி அதிகாரமும் இருக்கக்கூடிய பாஜக பக்கம் வந்தால் அவருக்கு நல்லது, இல்லைன்னா அவர் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படின்னு மிரட்டுறாங்க.
ஆமாம், இப்போ vijay என்ன செய்வார்? congress இல்லை, ஒருவேளை திமுகவுடனே தேர்தல் களத்தை சந்திக்க போகிறது அப்படின்னு சொன்னால் vijay இப்படி ஒரு ஆப்ஷன் எடுக்கிறதுக்கு தயாராக இருப்பாரா?
அந்த முயற்சிக்கு விஜயை கொண்டு வந்துடணும்னு அவங்க நினைக்கிறாங்க. வழக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேகமாக சிபிஐ விசாரணை போயிட்டு இருக்கு. முதல் நாள் எட்டு மணி நேரம், ரெண்டாவது நாள் ஒரு ஆறு மணி நேரம், பல்வேறு தரப்புல விசாரணைகள், நூற்றுக்கணக்கான கேள்விகள், அவர் டிரைவர் விசாரணை அப்படின்னு பயங்கர நெருக்கடி கொடுக்க போகிறது. தேவைப்பட்டால் விஜயும் கூட சம்மன் அனுப்பி பேச வைக்க போறாங்கன்றாங்க. அப்போ vijay தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைக்கணும்னு பார்க்குறாங்க.
இதெல்லாம் எதிர்த்து தானே vijay நிற்பார். ஏன்னா அவர் இதுக்கெல்லாம் பயப்படாம என்னுடைய கேரியர் உச்சத்தையே நான் தூக்கி போட்டு ஒருத்தர் வர அப்படின்னு சொன்னா இப்படிலாம் அரசியல் இருக்கும், அதையெல்லாம் தாண்டி நம்ம நின்னாதான் அரசியல் நிற்க முடியும்னு தெரிஞ்சுதானே வருவார்.
அவருடைய வீரத்தை வந்து நீங்கள் கரூரில் பார்த்தீங்களா இல்லையா?
ம்
மூணு நாள் கழிச்சு தானே வெளியே வந்தாரா இல்லையா? அவர் பதட்டம்லாம் என்ன சார் இது?
இல்லை, அது ஒரு பதற்றம். ஒரு
நான் உங்களை பார்க்க வந்து நாற்பத்தஞ்சு பேர் செத்து போயிட்டாங்கன்னா அடுத்த நாளாக வீடியோ போடணுமா இல்லையா? நீங்கள் வீட்டை போட வீடியோ ரெண்டு நாள் கழிச்சு போடுறீங்க. அது எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி கதறி க அழுது கூப்பாடு போட்ட பிறகு தான் நான் ரெண்டு நாள் கழிச்சு வீடியோ போட்டு அது வரைக்கும் நான் செஞ்ச தப்பை ஒன்றுன்னு ஒத்துக்கிறான். விஜயெல்லாம் அந்த அளவுக்கு ஒன்றிய அரசு எதிர்த்தோ ஒன்றிய அரசை எதிர்த்து அரசியல் செஞ்சவங்க என்ன நீங்கள் அந்த கட்சியிலே இருக்கிறாங்க. ttv தினகரனுடைய டெய்லி வாரம் வாரம் வீட்டுக்கு ரைட்டு போவோம். அவர் வீட்டுக்கு வெளியில இருந்து கோமாதா பூஜை பண்ணிட்டு இருப்பாரு, உள்ள ரைட்டு நடந்துட்டு இருக்கு.
மாட்டுக்கு வக்கீல் போட்டுட்டு இருப்பாரு. அப்படி எதிர்த்து அரசியல் பண்ணவர் கடைசியில் அங்கேயே போய் சரண்டர் ஆயிட்டார். எத்தனை வழக்கு தான் தாங்குவீங்க? இன்னைக்கு ஒட்டுமொத்தமா விசாரணை அமைப்பு எல்லாம் அவங்க கையில இருக்கு, என்ன செய்ய முடியும்? vijay அதெல்லாம் எதிர்த்து படத்துல வேணா எதிர்வாசனம் பேசலாம், அரசியல்லாம் பண்ண முடியும். அரசியல் முதல்ல இவருக்கு என்ன தெரியும்? இவருக்கு அவரை எதிர்த்து அரசியல் பண்ணக்கூடிய அளவுக்கு
இல்லை, நிஜத்திலையும் வீரவசனம் பேசினா தானே vijay ஒரு ஹீரோவாக பார்ப்பாங்க, அப்படி தானே கொண்டாடுவாங்க.
எங்க பேசியிருக்காரு? இவர் திமுக திமுக மட்டும் தான் பேசியிருக்காரு, மற்ற யாராவது பேசியிருக்கிறாரா?
இல்லை, இப்போ செங்கோட்டையன் அதை தானே சொல்கிறாரு, ஏன் வந்து கட்சி வளர்ந்துட்டு இருக்குது தவெக,
அதிமுகவை எங்க தாக்கி இருக்கிறாரு? இது வரைக்கும் அதிமுக தாக்கி பேசியிருக்காரு. அதிமுக அதிமுகவை தன்வசம் கொண்டு வரதுக்கு தான் சேர்க்கிறார்.
அதுதான் களத்திலே இல்லாத கட்சின்ட்டார.
திமுக வந்து இது வரைக்கும் யாரா போய் சேர்ந்திருக்காங்களா? ஒருத்தர் கூட கிடையாது. அதிமுக கூடாரம் தான் காலி ஆகிட்டு இருக்கு. அதிமுக கூடிய உட்கட்சி பிரச்சனை, பாஜக
இல்லை, அதிமுகவில் கூட நம்ம கூடாரம்னா அதிமுகவில் இப்போ edappadi பக்கம் இருக்கிறவங்க யாரும் போயிட்டு இருக்கிறாங்கன்னா செங்கோட்டையன் நீக்கப்பட்டவர் போனார், jcdprabhakaran போன்றவங்களாம் ops பக்கம் இருந்தவர்கள் அந்த அணியிலேருந்து போகிறாங்க. வேற யார் அதிமுக
இல்ல, இந்த தேர்தல் தேர்தல் தேதி அறிவிச்ச பிறகு இப்ப இருக்கக்கூடிய சிட்டிங் எம்எல்ஏ பலரும் விஜயோடு சேருவார்கள்.
சீட்டு கிடைக்காம போனா?
சீட் கிடைச்சாலும் சரி கிடைக்காட்டி சரி பல பேர் போவாங்க. ttv போறாரு, ops போறாரு, எல்லாம் வந்து இன்னொரு ஒரு வாரத்துக்குள்ள ஃபைனல் ஆயிரும். அப்போ அந்த கூட்டணி அதிமுக நான் தான் கிளைம் பண்றேன், நான் தான் எம்ஜிஆர்னு சொல்லிட்டார்ல அவரு. முதல்ல வந்து எம்ஜிஆர் போட்டோ போட்டாரு, அப்புறம் ஜெயலலிதா போட்டோ போட்டாரு. அடுத்ததுல பாத்தீங்கன்னா தொப்பி கண்ணாடிலாம் போட்டுருவாப்ல vijay. தொப்பி கண்ணாடி போட்டு எம்ஜிஆர் பாட்டெல்லாம் பாடி மேடையில கூட ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் தான் எம்ஜிஆர். அதுக்கு ரெண்டு பேர் கீழே இருக்காங்கல்ல, எம்ஜிஆருடைய மறு உருவமே கனவுல எம்ஜிஆர் வந்தாரு, இவர் தான் அடுத்த எம்ஜிஆர் சொல்லிட்டு போனாருன்னு கூட சொல்றதுக்கு ஆள் இருக்கு. இவங்க எல்லாருமே அரசியல் ரிட்டையர்ட் ஆனவங்க சார். எல்லாம் எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதிங்க. இப்ப வீட்டுல இருக்காங்க, டிவியை பார்த்துட்டே இருந்திருப்பாங்க போல, பரவாயில்லையே எம்ஜிஆருக்கு மாதிரி கூட்டம் வருது அப்படின்னு இவங்க அந்த பக்கம் முது முதுன்னு போய் அடுத்த எம்ஜிஆர் இவர் தான், திருப்பி நம்ம எம்ஜிஆர் மாதிரி ஃபோர் ட்ரிபிள் செவன் கார்ல போயிடலாம், செக்ரட்டரியேட்டுக்கு போயிடலாங்கிற மாதிரி ஒரு கனவுல அவங்க இருக்கிறாங்க. அது கிரவுண்ட் ரியாலிட்டின்னு ஒன்று இருக்கு. கூட்டணி பலம் இல்லாமல் தமிழ்நாட்டில் எந்த அரசியல் கட்சியும் வெற்றி வாய்ப்பை பெற முடியாது, ஒரு உயரத்தை எட்ட முடியாது. அதுக்கு பல உதாரணங்கள் நம்ம சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பதினாறுல விஜயகாந்த் தலைமையில் ஒரு பெரிய மக்கள் நல கூட்டணி மூன்றாவது அணியாக போட்டாங்க. அன்னைக்கு ஓட் பேங்க் உள்ள கட்சியாக இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் இருந்துச்சு, விசிகா இருந்துச்சு, தேமுதிக இருந்துச்சு, தமிழ் மாநில congress இருந்துச்சு. இத்தனை கட்சியும் இருந்து கூட ஒரு தொகுதியிலோடு ஜெயிக்க முடியல. அப்போ இந்த தேர்ட் பார்ட்டி வலுவான கூட்டணி இல்லாத கட்சிகள் தமிழ்நாடு மக்கள் நிராகரிச்சிருவாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் ரெண்டு கட்சி தான், திமுக அதிமுகங்கிறது கிரவுண்ட் லெவலில் ஸ்ட்ராங்காக இருக்கு, அந்த ஓட் பேங்கும் பேலன்ஸ்டாக இருக்கு. அப்படிங்கும் போது அதுல ஏதாவது ஒரு முக்கியமான கட்சிகள் போய் ஒரு அடுத்த வலுவான ஒரு கூட்டணியை உருவாக்குனா தான் ஒரு அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். நாலு அணியாக இருக்கிற பொழுது திமுகவுக்கு தானே சாதகமாக அமையும்.
நன்றிங்க சார்.